குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் நல்லதா கண்டிப்பா அமையும். பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம ஏன் கோவில்ல வீடியோ கொடுக்குறோம்? நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வரணும். அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குவார்? பன்னிரெண்டு ராசி நம்ம கொடுக்க போறோம் பலன் பாத்துக்குங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷத்துல ஒரு அதிசயமான விஷயம் இருக்கு. இந்த இவ்வளவு நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த கிரகம் வேற நேரத்துல போவாங்கன்னா இந்த வருஷத்துலதான் அந்த நாலு கிரகமுமே, அதாவது நல்லா பாருங்க, புத்தாண்டு பலன் நடக்குன்னா குரு பகவானை பார்க்கணும், சனி பகவானை பார்க்கணும், ராகு பகவானை பார்க்கணும், கேது பகவானை பார்க்கணும். இது உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா இதுதான் அதிக நாட்கள் பயணிக்கணும். அந்த அந்த கிரகம் அவங்க சர அவங்களுடைய நட்சத்திரத்துல போறதுனால நிறைய பேருக்கு திடீர் ராஜயோகம் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடுறது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷருடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எப்போதுமே சரி, மிதுன ராசிக்காரங்க பாரு, ஒரு புத்திசாலியான குணம் மிதுன ராசிக்கிட்ட நிறைய இருக்கும். எப்படி ஒரு புத்திசாலியான குணம் மிதுனத்திட்ட நிறைய பேர்கிட்ட உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே குணம் இந்த மிதுன ராசி தான். பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்துக்கிட்ட இருக்கும். எப்படி மிதுன ராசியை பொறுத்தவரை பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட உண்டு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே மிதுனத்துல உண்டுங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைவருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில கண்டிப்பா இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. எந்த வருஷமும் இல்லாத ஒரு விஷயம் இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குது. அது என்னங்க? அந்தந்த கிரகம் அவங்களுடைய நட்சத்திரத்துல போறதுதான் இங்க ஸ்பெஷல்.
ஒண்ணு இல்ல, நம்ம எல்லாருமே சரி, ஒவ்வொருத்தருமே நம்ம ஒவ்வொரு கர்மாவில பிறந்திருக்கோம் கலியுகத்துல. எப்படி எல்லாருமே சரி, கர்மா இல்லாத மனிதனே கிடையாது. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொள்ளணும், நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய விஷயத்த பொக்கிஷமா பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். நான் சொல்லல, கர்மா இல்லாத மனிதனே கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து நீங்க பாத்துக்கணும். இந்த வருஷத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாச்சும் ஜாதகத்துல தசா புத்தி மாறுதா? அது என்னங்க ஜாதகத்துல தசா புத்தினா அப்படி என்னங்க? ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க இந்த மூன்று நட்சத்திரம் இந்த மிதுன ராசியில வரும். என்னென்ன வரும்? மிருகசீர நட்சத்திரம் வருமா? ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் ஃபுல்லாவே வரும், நாலு பாதம் இதுலதான் வரும். அடுத்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருமே ஒரே மாதிரி கேரக்டர் நீங்க இருக்க மாட்டீங்க. இப்ப இந்த மூன்று நட்சத்திரம் மிதுன ராசினா ஒரே மாதிரி கேரக்டர் சொல்லவே முடியாது. எதை வச்சு சொல்ல முடியும் கேரக்டர் கணி கணிக்கிறது? உங்க லக்ன புள்ளி இருக்கு பாத்தீங்களா, பிறந்த நேரம் தான் உங்களுடைய கேரக்டரை கணிக்க முடியும். நீங்க இப்படிப்பட்டவங்க, உங்களுடைய கூட பிறந்தவங்க இத்தனை பேரு, உங்களுக்கு இப்படி நடக்கும், இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, புத்தி வருது, நீங்க இந்த நட்சத்திரத்தை பிறந்திருக்கீங்க, இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இப்படி நல்லா இருக்கும், இது சம்மந்தம் படிங்க, இது சம்மந்தமா தொழில் பண்ணுங்க, இது சம்மந்தமா போங்க, இது சம்மந்தமா போகாதீங்க, உங்களுக்கு இந்த கலர் ஆகும், இந்த கலர் ஆகாது, எதை வச்சு சொல்ல முடியும்? உங்க ஜாதகத்தை வச்சு, தசா புத்தியை வச்சு, லக்கண புள்ளியை வச்சு சொல்ல முடியும். அதான் லக்னம் என்பது உயிர். இப்ப சொல்றேன் பாத்தீங்களா பலனு உடல். இப்ப உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உங்களுக்கு உயிர் தானே முக்கியம். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசா புத்தியை பார்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம், ஜெயிக்க முடியும் உங்களால. தோல்விக்கு பிறந்த ராசி மிதுன ராசி கிடையாது. அறிவாற்றல் உகந்த ராசி மிதுன ராசி. இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன் உங்கள்ட்ட திறமை இருக்கே, படிச்சிருக்கவே மாட்டாங்கன்னா கணக்கு வழக்கு இவங்கள மாதிரி போட முடியாது. கேட்டு பாருங்க மிதுன ராசி பொறுத்தவரை. வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷல் பலன் கொடுக்குறேன். என்னன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னென்ன யோகம் இருக்கு. இப்ப பாருங்க, கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேயே குரு இருக்காரு இந்த வருஷத்துல குரு. ஆனா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்துருவார். அடுத்த மூணாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். இந்த வருஷம் ஃபுல்லாவே கேது மூணாம் இடத்துல சிம்ம ராசியில சூரிய பகவான் வீட்டுல முயற்சி ஸ்தானத்துல கேது நிக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும், முயற்சி ஸ்தானத்துல. இதை விட பாக்கியஸ்தானம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சூப்பரா இருக்காரு. அப்ப ஜாதகத்துல மட்டும் ராகு நல்லா இருந்தா அந்த வருஷத்துல பெரிய லெவலுக்கு போறது மிதனமா இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தாங்க பண்ணும், கெட்டதை பண்ணவே பண்ணாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து சனி பகவான் பாருங்க, பத்தாம் இடத்துல.
எப்படி கேந்திர யோகத்துல திரிகோண ஸ்தானத்துல இரண்டு கிரகமும் கேந்திர யோகத்துல ஒரு கிரகமும், இந்த ராகு பகவான் கேந்திர யோகத்திலையும், அதாவது இந்த ராகு பகவான் திரிகோண ஸ்தானத்திலையும் கேது சனி பகவான் கேந்திர யோகத்திலும் இருக்காங்க பாருங்க. எந்த கிரகமுமே உங்களுக்கு பலவீனமான இடத்துல இல்ல. மிதுன ராசியை பொறுத்தவரை பலவீனமான இடத்துல கோச்சார கிரகங்கள் இந்த வருஷத்துல கிடையவே கிடையாது. அப்ப யாருக்காச்சும் ஜாதகத்துல தசாபுத்தி மாறி இருந்தா இங்க கெட்ட பலனை நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருப்பீங்க? கெட்ட பலன் என்ன சொல்லலாம்? என்ன சொல்லலாம்? புதன் வக்ரமா ரெண்டு மாசமா இருந்தாரு, வேலை இல்லாம வீட்டுல இருப்பீங்க, கடன் பிரச்சனை இல்லாம இருப்பீங்க, நோய் இல்லாம இருந்த மாட்டீங்க, உடம்பு மருத்துவமனைக்கு கண்டிப்பா நீங்க போயிருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு வழக்குகளை பார்த்துருப்பீங்க, திருமணம் தள்ளி தள்ளி போயிருக்கும், படிப்புகளையும் மந்தமா இருந்திருக்கும். கேட்டு பாருங்க, ஒரு மூணு மாசமா கண்டிப்பா இருந்திருக்கும். நான் எழுதி நம்ம கொடுத்துருவோம். கண்டிப்பா மிதுன ராசியை பொறுத்த நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்த மிதுன ராசி தான். ஏன்னா கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, பிரச்சனை, ஏதோ ஒரு வழக்கை நீங்க கண்டிப்பா சந்திச்சிருக்கணுங்க. இதெல்லாம் உங்க லைஃப்ல கண்டிப்பா இது நடந்திருக்கும், நடக்காம இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஏன்னா அவ்வளவு தடங்களை இதுக்கு முன்னாடி சந்திச்சிட்டீங்க. எப்படி அவ்வளவு தடங்களை சந்திச்சிட்டீங்க. எதுவுமே நல்ல ஒரு மாற்றமே உங்களுக்கு கிடையாது. ஒரு நிம்மதிங்கிற விஷயமே உங்க வாழ்க்கையில இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். வேலை, தொழில், உத்தியோகம், வருமானம், இன்கம் எல்லாமே தடங்களை பட்டுச்சுங்க நிறைய பேருக்கு. இதை கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, நிறைய விஷயத்த பார்த்தாங்க. யாரு? இந்த ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க. தொழில் நிரந்தரமான தொழில் கிடையாது சரிங்களா? திரு நிரந்தரமான தொழில் கிடையாது. நிறைய ஆஹ் தடை, எல்லா விஷயம் தடங்கள் தடை தாமதமாக வந்துச்சு பாருங்க நிறைய பேருக்கு மிதுன ராசியை பொறுத்தவரை. எப்படி தடை தாமதம் தடங்களா நிறைய கொடுத்துட்டாரு. தொழிலோ, வேலையோ, உத்தியோகமோ, வருமானம், இன்கம் எல்லாமே தடைப்பட்டுச்சு. படிப்பு கல்வியெல்லாம் பாருங்க, எது பொறுத்தளவு நல்ல ஒரு மாற்றம் இல்லை. நம்ம நிறைய ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, இந்த குரு பகவான் மட்டும் இப்ப யாருக்கெல்லாம் நல்லா இருக்காரு. முதல் விஷயம் குரு பகவான் தான் உங்களுக்கு பொருளாதார வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம். நம்ம ஜாதகத்துல உள்ள தோஷத்தை நீக்கிறது குரு தாங்க. குரு உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடம் வளர்த்துக்கிட்டே வளர்ந்துக்கிட்டே போகும்பாங்க. அப்படிப்பட்ட குரு உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப ஏதாச்சும் ஒரு சொத்து பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை ஃபர்ஸ்ட் சரி பண்ணுவார். இதுதான் ஃபர்ஸ்ட் பலன் நீங்க எடுத்துக்கணும். இடமா, சொத்தா, திருமணமா, ரெண்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை சரியாகும். நிறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பாருங்க, நிறைய பேர் கல்யாணம் நடக்கலாம் என்னன்னு கேளுங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி அப்பாடி சொத்து, அம்மாடி சொத்துல வில்லங்கள் எல்லாமே சரியாகும். சொந்தமா வீடு கட்டுவீங்க. சுபகாரியம், காது குத்தோ ஏதோ ஒரு கல்யாணமோ உங்க வீட்டுல கெட்டி மேல நடக்கும். இதை எழுதியே வச்சுக்கோங்க. இதான் குரு செய்வார் மிதுன ராசிக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், ப்ரொமோஷன் காத்துக்கிட்டு இருக்கு ராஜா. ப்ரொமோஷன் காத்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. நான் சொன்னல, ஒன்பதாம் இடத்த ராகு, நீங்க நீங்க யாருன்னு தெரியக்கூடிய நேரம் வருதுங்க. ஒன்பதாம் இடத்த ராகு எங்கே பார்ப்பார்? மூணாம் இடத்த முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார்.
அப்ப ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பக்காவா இருக்கு. வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்பு, வெளியூர்ல வேலை பார்க்க அனைவருக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடங்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்காது. ஏன் எதை வச்சு சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கு தடங்கள் இருக்காது? என்ன காரணம்? ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியை நோக்கி வந்துகிட்டே இருப்பாரு. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஏழு எட்டு மாசத்துக்கு உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, நிம்மதியா போயிட்டே இருப்பீங்க, நிம்மதியா இருப்பீங்க. வேலை உத்தியோகத்துல சொல்றேன், வேலை கிடைக்காலும் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க எழுதி பாருங்க, ரிசல்ட் உண்டு. தனியார் நிறுவனத்துலயும் ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு காத்திருக்கு நான் சொல்றேன், வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க இந்த ராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, உடம்பு ஆரோக்கியத்துல எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, உடம்பு ஆரோக்கியமும் நோயும் பேங்க்ல லோன் கேட்கறவங்க அனைவருக்கும் சொல்றேன், வீட்டு லோனா தொழில் லோனா எதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி உடம்பு ஆரோக்கியத்துல எந்த ஒரு மருத்துவ செலவும் குறையும், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா இருக்கு, பாத்துக்கோங்க. சனி பகவான் தொழிலை பயங்கரமா வளர்த்து விட்டுருவாருங்க இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. யாருக்கு குரு சனி மட்டும் யோகமா இருக்கணும், தொழில நீங்க பெரிய அளவுக்கு வரலன்னா என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. திடீர் லாட்ரி யோகங்கள் அடிக்க போகுது இந்த ராசிக்காரங்கள். மிதுன ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கு. நிறைய பேர் அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா குரு பகவான் உங்க ராசியில இருந்து அவர் அஞ்சாம் இடத்தை பூர்வ புண்ணியத்தை பார்த்து ஏழாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்தே தீர்வா, இதுல மாற்று கருத்தே கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் வருது. அதெல்லாம் வெளிநாட்டு கிரகமான சனி பகவான் நேரா பன்னெண்டாம் இடத்துல வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாம் பாருங்க, லாட்ரி யோக ராசியான என்ன கண்டிப்பா எடுத்து பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதி பாருங்க, அரசியலும் அரசாங்கமும் சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் வருது. கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பக்காவா இருக்கு, பாத்துக்கு. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் மிருகசீரம். எப்பா ரொம்ப துன்பம், பொருளாதார வருமானம், வேலை, வீடு, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, கலக பிரச்சனை எல்லாமே நிறைய தடங்களை பார்த்தது யாரும் நீங்க தாங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டீங்க மிருகசீரத்தை பிறந்தவங்க. நல்ல ஒரு மாற்றமே உங்க வாழ்க்கையில இல்லை. இப்ப நிம்மதியான தருணத்தை பார்க்க போறீங்க மிருகசீரத்தை பிறந்தவங்க. வேலை நிரந்தரமான வேலை சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மருத்துவத்துறை, அடுத்து யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இதெல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. இனிமே நான் வாழ்க்கையில பாருங்க, திருமண வாழ்க்கையும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி, தொழில் உத்தியோகத்திலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பரா இருக்கு. நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகன பிசினஸ் பண்றீங்க பாத்தீங்களா, ரியல் எஸ்டேட் வண்டி வாகன பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஏன்னா மிருகசீரத்தை பிறந்தவங்க இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு, பாத்துங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். உங்களுடைய யோசனை எல்லாம் பெருசா நம்ம வாழ்க்கையில சாதிக்கணும் சாதிக்கணும் எண்ணங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். திருவாதிரையில மட்டும் பிறந்துட்டா மட்டும். எப்போதுமே லைஃபை ஜெயிக்க பிறந்தவங்க தான் திருவாதிரை.
இப்ப யாருக்கெல்லாம் ராகு நல்லா சொந்த சாரத்துல போற யாருக்கெல்லாம் ராகு நல்லா இருக்கோ இப்ப நல்ல யோகம் இருக்கு பாருங்க. வருமான இன்கம்ல சொல்றேன். வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநா நல்ல ஒரு தொழில் உத்தியோகம், நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே தேடி வருது. நான் சொல்றது திருவாதிரையில பிறந்தவங்க செம்ம யோகம். படிப்பு கல்வியும் சரி, வேலையும் சரி, வெளிநாடு யோகமும் சரி, வெளியூர் யோகம் சரி, தொழில் உத்தியோகமும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சிருக்காரு திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. கலைத்துறை சூப்பரா இருக்கும், கெமிக்கல் துறை நல்லா இருக்கும். அடுத்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் செம்மையா பட்டை கிளப்புவாங்க. பேங்க் சார்ந்த வேலைன்னா செம்மையா இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் உங்க பக்கம் தேடி வரும். அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, நேர்மை நீதி எல்லாமே இதை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. எது வந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க இனிமே நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுங்க. குரு யாருக்கும் நல்லா இருக்காது. சொந்த தொழில் அமைப்பு, திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை, அடுத்து வேலையில் உள்ள பிரச்சனை, தொழிலில் ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை எதுவுமே இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட், ஹெல்த் நல்லா இருக்கும். ஏன்னா மருத்துவ சொல்ல நிறைய பார்த்தீங்களா, வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கீங்க, தொழில் ஒரு மந்தமா இருந்துச்சு, காசு சேமிப்பு குடும்பத்துல இல்லை, நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு மூணு மாசம் படாத பாடுபடுறாங்க. இனிமே நல்ல ஒரு நிம்மதியை பார்க்கக்கூடிய இடம் தேடி வருது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.